வணக்கம் மக்களே, நான் உங்கள் சிக்ஸ் ஃபேஸ். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, இங்கே பாருங்கள், ஆட்டு குடல் அதாங்க ஃப்ரை பண்ண போகிறோம்.
சொல்கிற ஆடு சந்தையில் வாங்கிக்கிற ஆடு இது.
எப்படி ஃப்ரை பண்ண சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை போட்டின்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். போட்டு தண்ணி போட்டுக்கலாங்க. தண்ணியில் வந்து மஞ்சள் பொடியும் அதையும் சேர்த்து ஒரு திருப்பு திருப்பி எடுப்போங்க. இது பாருங்கள், எடுத்துட்டு சுத்தமாக தண்ணியிலேருந்து வெளியே எடுத்துடலாங்க. இப்போ என்ன செய்யலாம், வெந்நீர் கொஞ்சம் சுட தண்ணி வச்சு அதில் மறுபடியும் இந்த குடலை போடலாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணாதாங்க அதில் ஒரு ஸ்மெல் வரும், அது வராது. குடலுன்றதுனால இரைப்பையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது தின்ற புல் இதெல்லாம் தின்னும்போது அந்த வாசனை, புல் வாசனை அடிக்குங்க. அதால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது தாங்க இது மாதிரி செய்யணும். பாருங்கள், ஒரு வாணலில் அதை போட்டுக்கலாங்க. குடல் சுத்தம் பண்ண குடலை போட்டு இதில் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோங்க. முதல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. பிறகு தயிர் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஒரு பாதி எலுமிச்சம்பழம் இதில் புழிஞ்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அதில் புழிஞ்சிட்டு பிறகு சால்ட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு கட்டை மிளகாத்தூள், அதாவது தனி மிளகாத்தூள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த தனி மிளகாத்தூளை தேவையான அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாங்க. நான் இப்போது ஒரு குடல், அதாவது ஒரு ஆட்டு குடலை நம்ம செய்கிறோங்க. அதை இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. நல்லா போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணணுங்க. இதை கலந்து ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே ஊற வைக்கணுங்க. நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, பாருங்கள், இந்த அளவுக்கு அதை நல்லா கலந்துட்டு ஊற வச்சிடலாங்க. புதினா குடல் கறி அதாங்க செய்ய போகிறோம். அதுக்கு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வைக்கணுங்க. பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சுக்கலாங்க. பாத்திரத்தில் கொஞ்சம் போல் எண்ணெய் போட்டுக்கலாங்க. சின்னதாக ஒரு துண்டு பட்டை, லவங்கம், ஒரு 2 ஏலக்காய். மசாலா அதிகமாக போடாதுங்க, திட்டமாக தாங்க போடணும். வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கலாங்க. இதை பாருங்கள், நல்லா வதக்கணும். வதக்கின பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த குடல் இருக்குது பார்த்தீங்களா, ஆட்டுக்குடல், அதை போட்டு நல்லா திருப்பி எடுக்கணுங்க. அதில் இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்க்க போகிறது இல்லைங்க, கொஞ்சம் நேரம் ஆகும். அந்த அளவுக்கு முதல்ல நல்லா சுக்காவாக இதை வந்து
ஆமா.
பாருங்கள், அப்படியே நல்லா வதக்கணுங்க. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம இன்னும் தண்ணியே சேர்க்கலை, நல்லா அதிலே இருக்குது தண்ணி. அதெல்லாம் வந்து நல்லா வதங்கணுங்க. சுக்கா வதங்கினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. இந்த பாருங்கள், அதில் இருக்க தண்ணி தாங்க இது. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணுங்க அதை. பாருங்கள், இது வதங்கும் போதே அந்த அளவுக்கு மணமாக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அப்போவே சாப்பிட்லான்னு தோணுங்க.
ஏ பொறுமையா குனு.
பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கிடணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.
லிக்விட் இருக்குது அதுல.
இந்த மாதிரி ஒரு குடல் கறி செஞ்சு பாருங்கள். வாழ்நாள் அது மாதிரி ஒரு குடல் கறி சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. பாருங்கள், தேவையான அளவுக்கு மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சோங்க. பிறகு இப்பவும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. நல்லா வதங்கின பிறகு இந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சம் திட்டமாக சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம ஒரு டம்ளர் தண்ணி தாங்க சேர்த்துருக்கோம். ஏன்னா வதக்கினதுலேயே பாதி அளவுக்கு வெந்து போச்சுங்க. இந்த ஒரு டம்ளர் தண்ணியிலே நல்லா வெந்துருங்க அது. நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி திட்டமாக சேர்த்துக்குங்க. எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சிலர் வந்து இளம் ஆட்டு குடல் வாங்கியிருப்பீங்க, அது சீக்கிரம் வந்துடும். கொஞ்சம் முத்தநாடு குடல் வாங்கினா ஒரு 10 நிமிஷம் அதிகமாகுங்க டைம், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ பாருங்கள், மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். புதினா, கொத்தமல்லி கூட முந்திரி சேர்த்துக்கலாங்க. அது கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்து இப்போ என்ன பண்ணலாம், எலுமிச்சம்பழம் கொஞ்சம் புழிஞ்சிக்கலாங்க. அதில் ஒரு பாதி எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டு இதை வந்து நல்லா மசிய அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிய அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மசாலா போட்டு தாங்க ஃபைனலாக டச் பண்ண போகிறோம் அதை. பாருங்கள், வெந்துடுச்சு. குடல் கறி வேகிறது நல்ல வாசனையாக இருக்குங்க. நம்ம அந்த மசாலா போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அதனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மேலே கறிவேப்பிலையை லைட்டாக தூவி ஒரு 2 திருப்பு திருப்பிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ குடல் கறி ரெடி ஆகிடுத்துங்க. இதை வெறும் காரம் வச்சு இப்படியும் சாப்பிட்லாம். இப்போ இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம் பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஆட்டு குடல் கறி ரெடி ஆகிடுத்துங்க. இப்போ என்ன செய்யலாம், இதாங்க ஆட்டு குடல் கறி ரெடிங்க. இதுக்கு அடுத்தபடியாக நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த குடல் கறியை மறுபடியும் நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பானில் கொஞ்சம் போல் நெய் போடணுங்க. ஒரு ஸ்பூன் நெய் போட்டு சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை சும்மா லைட்டாக போட்டு ஒரு 4 வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு ஒரு 2 திருப்பு திருப்பிக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாய் கீனி போட்டுக்கலாங்க. இப்போது ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த குடல் கறியை வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணலாங்க. போட்டு இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு திருப்பின பிறகு பாருங்கள், சுக்காவாகிடும் இது. இப்போ என்ன செய்யலாம், நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா புதினா, அந்த புதினாவை இப்போ மிக்ஸ் பண்ணோங்க. இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 4 திருப்பு இப்படி அப்படி திருப்புனீங்கன்னு வச்சுங்களேன், எல்லா பக்கமும் அது கலந்துருங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட் இருக்குங்க. சுவையோ சுவை, அந்தளவுக்கு அருமையான சுவையாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு குடல் கறியை நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இதே போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். புதினா ஆட்டு குடல் கறிங்க. அவ்வளோதாங்க. இதை பாருங்கள், சுக்காவாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஆட்டு குடல் கறி ரெடிங்க. சாப்பிட்டு பாருங்கள்.